வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம். இது இந்துக்களுக்கான நாடு, இந்துக்கள் வச்சதான் சட்டம், பெரும்பான்மை தான் இங்கே வந்து வாழணும்,
பெரும்பான்மையினுடைய வில் என்னவோ அதுதான் நடக்கும்.
நடக்கணும். இது ஒரு நொடி கூட நீதிபதியாக இருக்க தகுதி இல்லாத நபர் தான் அந்த சேகர் யாதவ்ன்றது. சுவமோட்டாவாக இந்த விஷயத்தை சுப்ரீம் கோர்ட்டு விசாரணைக்கு எடுத்ததுலேருந்தே நான் புரிந்து கொள்ள வேண்டியது. அன்ஃபார்ச்சுனேட்லி இது ரொம்ப மோசமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். மிக மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இந்தியா நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. வெளிப்படையாகவே வந்து பெரும்பான்மை மதவாதத்தை ஆட்சியாளர்களை முன்னெடுக்கிறார்கள். இவையெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத ஆபத்துகள் என்று தான் தோன்றுகிறது.
இப்போ இதில் வந்து ஜுடிஷியரிக்கும் மோடி கவர்மெண்ட்டுக்குமே இயர் ஒன்ல இருந்தே இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா என்ஜேஎஸ்சி அவங்க ஆரம்பத்திலே கொண்டு வந்தாங்க.
ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது அடி ஸ்ட்ரைக் டவுன் ஆச்சு.
நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படிங்கிறது 99th amendment ஆக்டில் கொண்டு வராங்க, இமீடியட்டாக எடுத்து குவாஷ் பண்ணுறாங்க.
ஆமாம், ம் ம்
அப்போ இந்த ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதும் கூட, ஏன்னா அதில் தீர்ப்புகளில் பேசப்பட்டதுங்கிறது பொலிட்டிஷியன்ஸை உள்ளே கொண்டு வராங்க, பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு வீட்டோ பவருங்கிறதெல்லாம் கொண்டு வந்ததெல்லாம் சட்டத்தினுடைய ஷரத்தாக இருந்தது.
எஸ்,
அப்போ ஜுடிஷியரியையும் இன்னைக்கு ஓரளவுக்கு நிற்கிறது, எல்லா அட்டானமஸ் பார்ட்டியும் கைப்பற்றியாச்சு, மீதம் இருக்கக்கூடிய ஜுடிஷியரியையும் கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து இது வருதுன்னு நம்ம பார்க்க வேண்டியது.
100%, 100%, 100% அதான் உண்மை. எல்லா இன்ஸ்டிடியூஷனும் இன்றைக்கி விழுந்துருச்சு. Election commission collapse, CAG collapse, Reserve Bank of India காலில் உட்காந்துருக்குது. எஞ்சி நிற்கிறது ஒன்றே ஒன்று தான், ஜுடிஷியரி. அதை வந்து எப்பாடுபட்டாவது கையில் எடுத்துடணும்னு பார்க்குறாங்க. அது வந்து மோடி 2.0ல் சஃபகேஷன் ரொம்ப அதிகமாக இருந்தது. நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட் வேடிக்கை பார்க்குது. அட்டூழியத்தின் உச்சக்கட்டம். கடைசியாக ஒரு 10 நாள் ஒரு கேம்பெயினுக்கு அலோவ் பண்ணாங்க.
இன்னொரு சீஃப் மினிஸ்டரை பின்னாடியே போய் கவர்னர் மாளிகை வரைக்கும் கூடவே போய் விரட்டிட்டு போய் ரெசிக்னேஷன் கொடுத்த பிறகு கைது பண்ணி ஹேமந்த் சோரன்.
விரட்டி ஒரு சிஎம்மை வந்து ஆமாம் ஒரு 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 ரவுடி மாதிரி போய் அரெஸ்ட் பண்ணி இது பண்ணாங்க, ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டில் இருந்தவர். இப்போ 340, 303, 240 குறைஞ்சதால கொஞ்சம் ஆட்டம் குறைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடி அரெஸ்டெல்லாம் இந்த மோடி 3.0ல் இடி அரெஸ்ட்லாம் இல்லை, ஹை ப்ரொஃபைல் அரெஸ்ட் எதுவுமே இல்லை, கொஞ்சம் ரிலீஃப் வந்திருக்குது.
அப்படி ஆகக்கூடிய கேசஸ்லையுமே ஆரம்பத்திலே இதுக்கான எவிடன்சஸ் இருந்தால் கொண்டு வாங்கங்கிற அளவுக்கு கேட்குறாங்க.
கேட்குற அளவுக்கு வந்துடுச்சு. அது arrive பண்ண நீ வந்துடுச்சு, அது வந்துடுச்சு.
1000 க்ரோஸ்னா எதை வச்சு அரைவ் பண்ணீங்க, கிவ் the டாக்குமெண்ட்டுங்கிற லெவலுக்கு வருது.
ஸோ இது இன்றைய காலகட்டத்தில் வந்து இது அந்த ஜுடிஷியரியை வந்து கண்ட்ரோல் எடுக்கணும்னு தான் முயற்சி பண்ணுறாங்க. அது 3.0ல் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிருக்குது. ஆனாலும் விஷமத்தை விடுறதா இல்லை. 2 ஜட்ஜஸ் சிக்கலில் மாட்டுறாங்க. இன்ஃபேக்ட் யஷ்வந்த் வர்மாவை விட ஆபத்தானது சேகர் யாதவ் கேஸ். இதுவாது பணம், அவன் எவ்வளோ லஞ்சம் அவர் வாங்கினார் என்னன்னு தெரியாது, எல்லாம் தான் லஞ்சம் வாங்குறான். லஞ்சத்தை விட ஆபத்தானது பெரும்பான்மை மதவெறி. யஷ்வந்த் சர்மா மேலே காட்டுற அக்கறையை வந்து அதில் 1% கூட வந்து சேகர் யாதவ் விஷயத்தில் காட்டல.
சேகர் யாதவ்
ஸோ மோடி கவர்மெண்ட் நல்லா விளையாடுதுன்றது மட்டும் நமக்கு ரொம்ப நன்றாக தெரிகிறது. இது இது வரைக்கும் இண்டிபெண்ட் இந்தியாவோட ஹிஸ்ட்ரியில் வந்து இம்பீச்மெண்ட் நடந்ததே கிடையாது. ஒன்று அந்த ப்ராசஸில் இருக்கும்போதே ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க, இல்லை இம்பீச்மெண்ட் மோஷன்ஸ் தோல்வி அடைஞ்சிருக்கு. இது யஷ்வந்த் வர்மா கேஸில் வந்து அவங்க இப்போ இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸ் படி தான் போய், இது இப்போ ஜுடிஷியல் ஆக்ட் படி தான் போய் ஆகணும்.
ஏன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி 2/3 தேவைப்படுது ஃபார் இம்பீச்மெண்ட்.
வேணும். ஆமாம், அதனால் பண்ணி, பட் அது இப்போ அவங்களுக்கு இருக்க மெஜாரிட்டியில் அதை பண்ணிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. என்ன ஒன்று ஜட்ஜஸ் ஆக்ட் படி போனோம்.
ஆனால் அந்த டிஸ்கிரிப்ஷன்
ஆனால் காங்கிரஸ் வந்து ஏதோ they are developing some ரெசிஸ்டன்ஸ்ன்றாங்க யஷ்வந்த் வர்மா.
அவங்க என்னன்னா அந்த இன்ஹவுஸ் ரிப்போர்ட்டை நீங்கள் பப்ளிக்ல வைக்கணும்னு கூட கேட்கல. எம்பிஸ் ஓட்டு போட போறவங்களுக்கு நீங்கள் கொடுக்காம என்ன பண்றீங்கிறதெல்லாம் கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க.
அது நியாயம் இல்லை.
And what is the ground?
MPs அணி வந்து எல்லா விஷயத்துலையும் காஷ்மீருக்கு 370 நீக்கினதுலேருந்து ஆப்ரேஷன் சிந்தூர்லேருந்து எம்பிஸுக்கு எதையுமே நான் கொடுக்க மாட்டேன், ஃபாரின் டிப்ளமேட்ஸுக்கு கொடுப்பேன், ஃபாரின் லீடர்ஸுக்கு கொடுப்பேன்ற அயோக்கியத்தனத்தை பண்ணுறீங்களா, அது நடக்காது. நீ இன்ஹவுஸ் ரிப்போர்ட்டை வந்து இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு முன்னால் எம்பிஸுக்கு கொடுக்கணும்.
ஏன்னா
ரெண்டாவது இம்பீச்மெண்ட் மோஷன், இம்பீச்மெண்ட்டுக்கு வெறும் அது பத்தாது, அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்.
இன்ஹவுஸ் கமிட்டி
ஜுடிஷியல் ஆக்ட் படி, ஜட்ஜஸ் ஆக்ட் படி நீ 3 மெம்பர் கமிட்டியை கான்ஸ்டியூட் பண்ணணும். ஒரு supreme court judge, high court judge, ஒரு ஜூரிஸ்ட், அவங்க கொடுக்குற ரிப்போர்ட் அடிப்படையில் தான்.
ஆக்சுவலாக ஹைலைட் என்னன்னா தன்கர் ஓப்பன் ஸ்பேஸ்ல பேசுறாரு, இன்ஹவுஸ் ரிப்போர்ட்டுக்கு லீகல் சாங்டிட்டியே கிடையாதுன்னு அவர் பொது வழியில பேசுறாரு.
எஸ்,
ஆனா மோடி கவர்மெண்ட் அதை பேஸ் பண்ணி இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்றதுக்கு போறாங்கிறதே அது தன்கர் ஒரு சிக்கல். அங்க பர்ஸ்பெக்டிவ்ல
சிக்கல் தான். அதான் இது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. பார்ப்போம். இவங்க இந்த பார்லிமெண்ட் செஷனில் அதை கொண்டு வந்துடுவாங்க. ஜூலையில் பார்லிமெண்ட் செஷன் இருக்குது, அதில் கொண்டு வருவாங்க. I think இந்த மாதம் ஜூன் 24, 25 எமர்ஜென்சிக்கு ஒரு செஷனை மோடி கூட்டுவாருன்றாங்க. அது அறிவிப்பு வந்து 11th ஹவரில் தான் வருன்றாங்க. 22 தேதிக்கு வாக்கில் வரும். இந்த இப்போ ஏன்னா கோல்டன் ஜூப்ளி ஆஃப் எமர்ஜென்சி 1975 Indira Gandhi June 26 emergency கொண்டு வந்தாங்க. அதோட பொன்விழா ஆண்டு இந்த ஆண்டு வருது. அதில் ஒரு ஸ்பெஷல் செஷனை மோடி பிளான் பண்ணுறாருன்னு முதல்ல தகவல் வந்தது.
கடந்த முறை கெசட் எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க.
பண்ணாங்க.
அரசியலமைப்பு சாசனம் படுகொலை செய்யப்பட்ட நாள் அப்படிங்கிற மாதிரிலாம் கெசட் ரிலீஸ் பண்ணாங்க லாஸ்ட் இயர்.
ஆமாம், பண்ணாங்க. இப்போ இந்த தடவை அதுக்கான ஒரு ஸ்பெஷல் செஷனை மோடி கூட்டுறாரு. ஆனால் சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் பத்தான்கோப்பா பால்காமா பற்றி தான் ஸ்பெஷல் செஷன் வேணும்னு அப்போசிஷன் கேட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் அதெல்லாம் முடியாது, ஜூலையில் தான் usual session, July to August winter, இது இப்போ மான்சூன் செஷனாக வின்டர் செஷன், மான்சூன் session அப்படின்றாங்க.
மான்சூன்
இதுக்கு நடுப்புற வர தகவல் என்னென்னா வந்து அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட்ஸ் இந்த மாதம் ஜூன் 25, 26 தேதிகளில் எமர்ஜென்சி அவசர நிலை காலம், இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலை காலத்தை பற்றிய அதனுடைய பொன்விழா வர இருப்பதால் 2 நாளோ ஒரு நாளோ ஸ்பெஷல் செஷன் மோடி கூப்பிட்டுருக்காரு. அன்னைக்கு காங்கிரஸ் எவ்வளோ திட்ட முடியுமோ திட்டுவாங்க. ஆனால் சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி பால்காமை பற்றி பேச விட மாட்டாங்க.
அது அதனுடைய கோல்டன் ஜூப்ளி வர பேசிக்கோ, 50 வருஷம் கழிச்சு
அதை நீ வந்து நீங்கள் அடுத்து 50 வருஷம் பொறுத்து ஆப்ரேஷன் சிந்தூரோட கோல்டன் ஜூப்ளியில் நீ அப்போ பேசிக்கோ, யார் தப்பு பண்ணா யார் சரி பண்ணான்னு.
ஜூப்ளில பேசி
இப்போ நாங்கள் இதை பேசுகிறோம் அப்படின்னு எமர்ஜென்சி குறித்த ஒரு 50வது பொன்விழாவில் வந்து மோடி இந்த மாதம் 25 அல்லது 26 தேதிகளில் நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்திற்கு மோடி அழைப்பு விடுக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. எல்லாமே பாலிடிக்ஸ் தான். எனக்கு தெரிஞ்சு அதை நடத்துறதுல கூட ஒன்றும் தப்பு இல்லை, நடத்திட்டு போங்க. ஆனால் அதே நேரத்தில் இதையும் நடத்துங்க. எமர்ஜென்சியோட 50th இயரை பார்லிமெண்ட்டு பேசுறது நியாயமானது தான். ஏன்னா இந்திரா காந்தி அவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணாங்க, பலமுறை காங்கிரஸ் மன்னிப்பு கேட்டிருக்குது. ஓகே, ஆனாலும் அதை மீறி நீங்கள் நடத்தணுங்களா நடத்துங்க. ஆனால் 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்ததை பேசுகிறீங்களா, இன்றைக்கி நடந்ததை பேசுங்க. ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி 2 வியூ இருக்குது, அங்கே நிறைய காம்ப்ரமைஸ் நடந்திருக்குது. நம்முடைய லாசஸ் என்னன்னு நம்முடைய இராணுவ தளபதியை சிங்கப்பூரில் போய் பேசுகிறாரு. எம்பிஸ் கூட்டத்தில் எம்பிஸுக்கு சொல்ல வேண்டியதை ப்ளூம்பர்க் டிவிக்கு சொல்கிறாரு, எஸ் we have லாசஸ்ன்றாரு. அப்போ நீங்கள் என்ன மதிக்கிறீங்க மக்களை, எதிர்கட்சிகளை என்ன மதிக்கிறீங்க? 19% வாக்குகளை காங்கிரஸ், 23% வாக்குகள் காங்கிரஸுக்கு வந்திருக்கு, பிஜேபிக்கு 36% ஓட்டு தான். அப்போ நீங்கள் என்ன மக்களை மதிக்கிறீங்க? அதனால் இது முழுக்க முழுக்க ஜனநாயகத்தின் மீதான கொடும் தாக்குதல் தான். 25, 26 தேதி ஜூன் மாதம் இந்த ஆண்டு எமர்ஜென்சி அவசர நிலை காலத்துக்கான சிறப்பு கூட்டம் நடக்கும்பொழுது இதை பேச அனுமதிக்காமல் இவங்க வெறும் இந்திரா காந்தியை பற்றியும் அவசர நிலை காலம் மிசாவை பற்றியும் தான் பேசுவாங்க. பட் எத்தனை நாளைக்கு இந்த இப்போ ஃபாரினுக்கு போயிட்டு வந்திருக்காங்க எம்பிஸ் எல்லாம், இவங்க என்னத்தை சாதிச்சாங்க, என்ன வேலை, நமக்கு கிடைச்ச லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இன்றைக்கும் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் தீவிரவாதத்துக்கு எதிரான சிறப்பு குழு தலைவராக பாகிஸ்தான் வருது. இது
காசாவில் சீஸ் ஃபயர்னா இந்தியா அப்ஸ்டைன் பண்ணுது.
அப்ஸ்டைன் பண்ணது எவ்வளோ மோசமான ஒரு கண்டிஷன்.
ஆனால் ஃபோனில் நெத்தன்யாகு கிட்ட நீங்கள் வந்து பீஸை கொண்டு வரணும்னு பிரதமர் இன்சிஸ்ட் பண்ணாருன்னு பேசுகிறாரு.
எல்லாம் போய் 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 அங்கே போய் வந்து இந்திய இந்த 7 குழுக்கள், கனிமொழி உள்ளிட்ட குழுக்கள் போச்சுல, இந்த குழுக்கள் ஒன்றும் பெருசாக சாதிக்கலன்றதை பொதுவெளியில் இருக்க விஷயங்களை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். யுஎன் செக்யூரிட்டி
அதாவது ஸ்பெஷல் செஷன் கேட்காதீங்க, டீம் அனுப்பி விட்டுட்டோங்கிறதோட அதை டைல்யூட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா.
நான் டைல்யூட் பண்ணுங்க, அது ஒன்று. யுஎன் இல்லை, இந்த குழுவோட அது ஒரு பக்கம், குழுவோட வெற்றியே வந்து கேள்விக்குறியா நிற்கிது. ஒன்றும் பெருசாக சாதிக்கலன்றது தான் இன்டர்நேஷ்னல் ஒப்பீனியன். ஏங்க பொதுவெளியில் இருக்க விஷயங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. யுஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஆப்கானிஸ்தான் சம்மந்தப்பட்ட தீவிரவாதம் குறித்த விவாதத்துக்கு துணைத் தலைவர் அந்த கமிட்டி லீடராக பாகிஸ்தானை தேர்ந்தெடுக்கிறாங்க. தீவிரவாதம் பற்றிய விவாதத்துக்கு அந்த கமிட்டி சேர்மனாக பாகிஸ்தான் வருதுன்னா அது இந்திய வெளியுறவு கொள்கை. இதெல்லாம் பஹல்காமுக்கு பிறகு நடக்குது. ரெண்டாவது, அமெரிக்கன் சீஃப் ஜெனரல் சொல்கிறாரு, தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் பாகிஸ்தான் எங்களுக்கு என்னைக்கும் உறுதுணையான நண்பர்ன்றார், it's a fantastic ஃப்ரெண்டுன்றார். அப்போ இந்தியாவோட வெளியுறவு கொள்கை பஹல்காமுக்கு பிந்தின ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு நாடு கூட இந்தியாவை ஆதரிக்காத பின்புலத்தில் பார்க்கும்போது கனிமொழி உள்ளிட்டவர்கள், சசி தரூர் உள்ளிட்டவர்கள் வழிநடத்தி சென்ற அந்த 7 குழுக்கள் 35 நாடுகளுக்கு போயிருக்காங்க கிட்டத்தட்ட. இந்த குழுக்கள் வந்து பெரியதாக எதுவும் சாதிக்கவில்லை. மோடி அரசு மிகப்பெரிய அளவில் ராஜதந்திர ரீதியில் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தானுடனான விவகாரத்தில் என்பதுதான் கள யதார்த்தமாக இன்று இருக்கிறது. அதற்கு சரியான உதாரணம் இந்த தூதுக்குழு பயணப்பட்ட பிறகு ஐக்கிய நாடுகள் மன்றத்தோட தீவிரவாதத்துக்கு எதிரான அந்த கமிட்டியோட தலைவராக பாகிஸ்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டதும், ரெண்டாவது அமெரிக்காவோட தலைமை தளபதி தீவிரவாதத்துக்கு எதிரான போரில் பாகிஸ்தான் எங்களுக்கு என்றும் ஒரு உறுதுணையான உற்ற நம்பிக்கைக்குரியான நண்பனாக இருக்கிறான் என்று சொன்னதும், இவையெல்லாம் இந்தியா பஹல்காம் மற்றும் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பிந்தைய காலகட்டத்தில் ராஜதந்திர ரீதியில் சர்வதேச நாடுகளின் நல்ல ஆதரவை பெறுவதில் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதைத்தான் காட்டுகிறது.
கடந்த காலத்தில் குறிப்பாக யூபிஏ 1-2 பீரியடில் இருக்கும் பொழுதெல்லாம் அந்த ஜுடிஷியரியில் இருக்கக்கூடியவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகான போஸ்டிங்ஸ் எடுப்பதை பாஜக மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறது. மறைந்த அருண் ஜேட்லி அவர்கள்லாம் ரொம்ப கடுமையாக ஃப்ளோர் ஆஃப் the ஹவுஸுக்குள்ளேயே பேசியிருக்காரு. பட் ரீசெண்ட் ட்ரெண்டில் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பாரத் மினிஸ்டர் ரிப்போர்ட் பண்ணாங்க. லாஸ்ட் 8 இயர்ஸில் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ரிட்டையர் ஆனவங்கள கிட்டத்தட்ட 21%க்கு வந்து போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பொசிஷன்ஸை கவர்மெண்ட்டோ இல்லை மற்ற இடங்களில் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்திருந்தாங்க. பாஜக அந்த சமயத்தில் எதிர்த்தது, இப்போ கொடுக்கறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அது ஒரு பெரிய டிபேட்டு தான், போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டில் ஜட்ஜஸ் பொசிஷன்ஸ் எடுக்கலாமாங்கிறது. ஆனால் அது ஒரு பெரிய டிபேட்டாக இருக்கும் பொழுது ஒரு ஜுடிஷியரி மீதான அந்த இமேஜ் டார்னிஷ் ஆகலாம், அதனால வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு வாதத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக அது வந்து ஒரு சட்டமாக வர முடியாது, பட் எழுதப்படாத விதியாக வரணும். ஏன்னா அருண் ஜேட்லியோட ஃபேமஸ் வேர்ட்ஸ் மன்மோகன் சிங் பீரியடில் pre retirement judgments for post retirement benefits. Arun ஜேட்லியோட famous words in parliament, pre retirement judgments for post retirement benefits. ஓய்வு காலத்துக்கு பிந்தைய பலன்களுக்காக பணியில் இருக்கும்போது கொடுக்கப்படக்கூடிய தீர்ப்புகள். இதுதான் அவருடைய ஃபேமஸ் வேர்ட்ஸ். ஃபார்ச்சுனேட்லி இப்போ இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் கவாய் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நான் ஓய்வு பெற்ற பிறகு ஒருபோதும் நிச்சயமாக அரசு பதவிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது நல்லது.
இதுக்கு முன்பு இருந்து சஞ்சீவ் கண்ணாவும் அதை ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியும் இன்சிஸ்ட் பண்ணாங்க.
சஞ்சீவ் கண்ணாவும் அதை சொல்லியிருக்காரு. லீக கொடுத்துருக்காங்க அவர் அது.
அதுக்கு முன்னாடி இருந்த சந்திரசூட்டுக்கு இப்போ தான் கொடுத்துருக்காங்க டெல்லி யூனிவர்சிட்டியில்.
பட் அது டெல்லி இல்லை, அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்னு நம்ம சொல்ல முடியாது.
கவர்மெண்ட்டாக சொல்ல முடியாது, அகாடமிக்கானது வேற
எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கிறத நம்ம ஆமாம் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஆர்பிட்ரேஷனில் போகிறாங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
போகிறாங்க.
ஆர்பிட்ரேஷன்லாம் அவங்களோட ஜுடிஷியல் ப்ராசஸில் வருது. வேற ரஞ்சன் கோகாய் போனார் பாருங்க, எம்பி ஆகுறது.
எம்பியா என்னமோ இருக்கு, கவர்னர் அப்துல் நசீர்,
இந்த ஆந்திராவில் ஒருத்தர் கவர்னராக உட்காந்துருக்காது, சதாசிவம் கவர்னராக உட்காந்தது. இந்த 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 தவறான போக்கை ஆரம்பித்து வச்சவர் சதாசிவம். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக வந்துட்டு கவர்னராக வந்தார்.
ஆக்சுவலி ஃபாத்திமா பிவி
அட்டூழியம் ஃபாத்திமா பீவியும் சுப்ரீம் கோர்ட் அது இல்லை, ஃபாத்திமா பீவியா அது ஜட்ஜு, இவர் சீஃப் ஜஸ்டிஸ்.
உட்பட சீஃப் ஜஸ்டிஸ்
ஏன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா பிரசிடென்ட்டுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார்,
செஞ்சு வைக்கிறவங்க. நீங்க கவர்னரா வந்தா பிரசிடென்ட்டுடைய விஷ் இருக்கிற வரைக்கும் நீங்க இருப்பீங்க.
கீழே இருக்கணும். இன்னொன்றுங்க, பிரசிடென்ட் செத்து போயிட்டாருன்னா acting vice president செத்து போட்டாருன்னா acting chief justice, chief justice of India தான் ஆக்டிங் பிரசிடென்ட்.
வைஸ் பிரசிடென்ட்டுக்கு அடுத்து chief justice தான் பிரசிடென்ட்.
அது இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இவங்க இந்த பாயிண்ட் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு நல்ல பாயிண்ட் தான் இது வந்து. பட் இது ஒரு சட்டமாக கொண்டு வர முடியாது, எழுதப்படாத விதியாக தான் இது இருக்க முடியும். ஃபார்ச்சுனேட்லி சஞ்சீவ் கண்ணாவும் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணாவும் ஜஸ்டிஸ் கவாயும் அதை சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
பட் அந்த பர்ஸ்பெக்டிவ், பப்ளிக் பர்ஸ்பெக்டிவ், ஜுடிஷியரி மீதான இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணுங்கிறது.
ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா அவர் அருண் ஜேட்லியோட வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸான வேர்ட்ஸ் இல்லை. இப்போ pre retirement judgments for post retirement benefits, beautiful summarisation. அதை தானே அவங்க பண்ணாங்க. இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவனுங்கெல்லாம் அடுத்த நாளே பதவி நீ கொடுக்குறது, எம்பி பதவி கொடுக்கறது, கவர்னர் ஆக்கிறது, மத்திய மந்திரி ஆக்கிறது, அல்லது ஒரு கூலிங் பீரியட் இருந்துன்னா பரவாயில்ல. இப்போ Justice Hidayatullah, Chief Justice of High Court, Supreme Court of India இருந்துட்டு ஹிதயத்துல்லா, ஜஸ்டிஸ் ஹிதயத்துல்லா எப்போ வைஸ் பிரசிடென்ட் ஆகிறாருன்னா 10 வருஷம் பொறுத்து ஆகிறாரு. கூலிங் ஆஃப் பீரியட் இருந்தது. 10 இயர்ஸ் பொறுத்து ஆகுறதுன்றது ஓகே. நீ இன்னைக்கு ரிட்டையர் ஆகிட்டு நாளைக்கு போகிறேன்னா அது எப்படி உங்களுக்கு வந்து அது அன்அக்செப்டபிள். அது
சார் ஒரு விரிவான உரையாடல். ஏன்னா ஜுடிஷியரி அண்டர்மைன் பண்றதுக்கான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ஜிஎஸ்சில் ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து சேகர் யாதவ் அண்ட் யஷ்வந்த் வர்மா கேஸில் வந்து அது நிற்கிது. பிரேசனாக பண்ணுறாங்க ஓப்பனாக. மோடி கவர்மெண்ட்டோட ஒரு சாலியன்ட் ஃபீச்சர் என்னென்னா எல்லா தவறுகளையும் வெளிப்படையாக ஓப்பனாக 1000 வாட்ஸ் லைக் வெளிச்சத்தில் தான் பண்ணுறாங்க.
ஹிடன் அஜெண்டாவா வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஹிடன் அஜெண்டாலாம் இல்லை, ஓப்பனாக இவ்வளோ தாண்டா போடா அப்படின்றது பச்சையாக ப்ரூட்டலாக அந்த அந்த சர்வாதிகாரத்தோட முத்திரை வந்து அவங்களோட நடவடிக்கைகளில் அப்பட்டமாக தெரியுது.
It is declared.
எதையுமே ஒளிவு மறைவு கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்லி அதில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கவரும் உடந்தையாக இருக்கிறது வெங்கையா நாயுடு மாதிரி இருக்கும்போது அவங்க கொஞ்சம் கண்ணியத்தை காப்பாற்றினாங்க.
அவரும் ஒரு ஜூரிஸ்டுங்கிற Dhankhar அவர்கள் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்.
ஜூரிஸ்ட், ஆமாம், அவர் ஒரு jurist, one of the senior lawyers supreme கோர்ட்டில். அவங்களே இப்படி பண்ணுறாங்கன்றது இதுதான். இது வந்து காலத்தின் கோலம் தான் இது வந்து.
அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் கம்யூனலாக அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஹேட் ஸ்பீச் ரிமார்க்ஸ்க்கு நீங்கள் வந்து இன்டர்னலாக எந்த விசாரணை எடுப்பதோ நடவடிக்கையோ செய்ய வேண்டாம், ராஜ்யசபாவில் நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு தன்கர் அவர்கள் செக்ரட்டரியேட்லேருந்து கடிதம் போயிருக்கு. இதன் மூலமாக ஜுடிஷியரியினுடைய பவருக்குள்ளேயும் உள்ளே போயிருக்காங்க. பார்லிமெண்ட்லேயும் அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை அலோ பண்ணாரா இல்லையான்னு தெரியாமலே வச்சிருக்காரு அப்படின்னு கபில் சிபல் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்? இதனுடைய பேக் டிராஃப்ட் என்ன சார்?
ஆமாம், இது ஜஸ்டிஸ் சேகர் யாதவோட ஸ்பீச் சம்மந்தப்பட்டது. அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் விஹெச்பியோட ஒரு லாயர்ஸ் கான்ஃபரன்ஸ் அலகாபாத் உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடக்குது. அதில் பேசும்போது தான் ரொம்ப ஆபத்தான கருத்துக்களை நீதிபதி சேகர் யாதவ், அலகாபாத்தில் பணியாற்றக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதி, அவர் தெரிவித்தார். இந்த நாடு வந்து பெரும்பான்மை இந்துக்களுக்கு சொந்தமானது. இந்த இந்து மதத்துக்குள்ளே எவ்வளோ தூரம் உங்களுக்கு இழிவுபடுத்தப்பட்டாலும் நீங்கள் உள்ளே தான் இருக்கணும். வெளியில் போனீங்கன்னா மாற்று மதத்தினர் உள்ளே வந்துடுவாங்க, இந்தியாவை துண்டாடிடுவாங்கன்னு hate speech to the core, அரசியலமைப்பு சாசனத்துக்கு முழுக்க விரோதமானது, சட்டத்துக்கு விரோதமானது.
குறைந்தபட்ச நியாய தர்மங்களுக்கு விரோதமான ஒரு ஸ்பீச்சை அவர் கொடுக்குறார். இது எந்த அளவுக்கு சீரியஸாக போகுதுன்னா, உச்சநீதிமன்றமே இதை வந்து சோமோட்டோவாக காக்னிசன்ஸ் எடுக்குது. என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்கும்போதுனா, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது கடந்த டிசம்பர் மாதம் என்று நினைக்கிறேன், அந்த இது சோமோட்டோவா காக்னிசன்ஸ் எடுத்து விசாரணை கேட்குறாங்க.
எடுத்த
அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி அறிக்கை கொடுக்குறார். அவர் என்ன அறிக்கை கொடுத்தாருன்னு தெரியல. பட் அக்கார்டிங் டு கபில் சிபல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சேகர் குப்தா இப்படி, சேகர் யாதவ் இப்படி பேசினது உண்மைதான். அதாவது வந்து அறிக்கைன்றதோட அர்த்தம் என்னன்னா, whether the contents are true, that is the factual truth, factual position of the statement, அது சரியா தப்பான்றது ஆன் the ப்ரெமிசஸ்.
position அதுவும் ப்ரமிசஸ்குள்ள நடக்குது.
அது மட்டும் இல்லை, factualness of the alleged statement, அதாவது அவர் அப்படி தான் பேசினாரான்றது, அது சரி தப்புன்றது இல்லை. இப்போ சகப்பு கலர் சட்டை போட்டிருந்தாரா, சகப்பு கலர் நல்லதா கெட்டதான்றது இல்லை, சகப்பு கலர் போட்டிருந்தாரா இல்லையான்றதை நீ சொல்லு, ஃபேக்சுவல் பொசிஷனை சொல்லுன்றது.
ஏன்னா சமயத்தில்
அவர் has given a factual report, Chief Justice of Allahabad High Court, அது மாதிரி எஸ் அவர் இப்படி பேச உண்மைதான் கொடுத்தார் என்று தனக்கு தெரிய வந்ததாக கபில் சிபல் சொல்கிறார். அதன் பிறகு ஒரு இன்ஹவுஸ் கமிட்டி நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு நடுப்புற தான் வந்து ராஜ்யசபா சேர்மன், இதுக்கு நடுப்புற என்ன ஆகுதுன்னா, 55 எம்பிகள் கிட்ட கையெழுத்து வாங்கி இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு ராஜ்யசபா சேர்மன் தன்கர் கிட்ட கபில் சிபல் பெட்டிஷன் கொடுக்குறார். இசி அது கொடுத்த பிறகு அந்த சிக்னேச்சர்ஸை வெரிஃபை பண்ணுற வேலையை ராஜ்யசபா செக்ரட்டேரியட் ஆரம்பிக்கல. யூஸ்வலாக இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் என்னென்னா வந்து மினிமம் 55 எம்பிஸ் கிட்ட சைன் வாங்கணும். சைன் வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ராஜ்யசபா செக்ரட்டேரியட் ஆர் லோக்சபா செக்ரட்டேரியட் அந்த எம்பிஸ் வந்து அவங்க கையெழுத்து தானான்னு வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு
ஏன்னா கடந்த முறை இந்த மாதிரி ஒன்று வரும்பொழுது ஒரு 9 பேர் என்னோடது இல்லைன்னு நகர்ந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இது procedure.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க. Exactly, that's a procedure always அது பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, ஜட்ஜஸ் ஆக்ட் படி வந்து இம்பீச்மெண்ட் பண்ணுறாங்கன்னா ஜட்ஜஸ் ஆக்ட் படி 3 மெம்பர் கமிட்டியை போடுவாங்க. Chief Justice of Supreme Court, High Court and one jurist போடுவாங்க. On the basis of that report தான் வந்து இம்பீச்மெண்ட் மோஷனை நகரும். நான் இப்போ இன்ட்ரெஸ்டிங்லி என்ன இருக்குது, இந்த இம்பீச்மெண்ட் மோஷனுக்கான இந்த பெட்டிஷனை கபில் சிபல் சப்மிட் பண்ண பிறகு ராஜ்யசபா செக்ரட்டேரியட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எழுதின கடிதத்தில் நீங்கள் வந்து இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸை ஸ்டாப் பண்ணுங்கள், நாங்கள் we are conducting an impeachment motion, we are seized of the மேட்டர்னு சொல்லியிருக்கு. இது ரொம்ப ஆபத்தானதுன்னு கபில் சிபல் சொல்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸ் வேறு, இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் வேறு, இது ரெண்டையும் நம்ம குழப்பிக்கூடாது. இப்போ இவர் மேட்டரில் ஜஸ்டிஸ் இந்த மேட்டர் டெல்லி ஜட்ஜு வீட்டில் யஷ்வந்த் வர்மா கேஸில் வந்து காசுலாம் அவர் வீட்டில் தான் எடுத்தாங்கன்னு அந்த 3 judges report, Supreme Court appointed 3 judges committee report கொடுத்துருக்கு.
யஷ்வந்த் வர்மா
அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் இம்பீச்மெண்ட் மோஷன்னு இப்போ பேசுகிறாங்க. அதுக்கே வந்து அபிஷேக் மனு சிங்வி காங்கிரஸ் எம்பி வந்து அப்போஸ் பண்ணுறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ்க்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டோட இன்ஹவுஸ் கமிட்டி ரிப்போர்ட் பத்தாது. நீ வந்து முதல்ல இப்போ என்கொயரி கமிட்டி ஜட்ஜஸ் ஆக்ட் படி என்கொயரி கமிட்டியை போட்டு தான் நீ பண்ண முடியும். ஸோ அது ஒரு பக்கம். ஸோ சேகர் யாதவ் மேட்டரில் ஆன்கோயிங் இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸ் அதை ஸ்டாப் பண்ணுங்க, நாங்கள் இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு போகிறோம்னு சொல்கிறதுக்கான அதிகாரமே ராஜ்யசபாவுக்கு கிடையாது. அதாவது அவர் என்ன சொல்கிறார் கபில் சிபல்னா வந்து தெளிவாக ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. அதாவது it's very nice in that Kapil Sibal remarked that the in-house procedure is initiated by the CJI and there is no relation between this and the impeachment motion initiated in the parliament, which is correct. அது வேற, இது வேற. இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு இன்ஹவுஸ் ரிப்போர்ட் தேவையே கிடையாது. வெறும் இன்ஹவுஸ் ரிப்போர்ட்டை வச்சு நீ இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர முடியாது. இப்போ அதை தான் அவங்க யஷ்வந்த் வர்மா மேட்டரில் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது நீ ஏன் பண்ணுற? இது தெளிவாக இவரை காப்பாற்றுறதுக்கு பண்ணுறாங்க. ஏன்னா this judge Shekhar Yadav is set to retire in early 26. அடுத்த இன்னும் நான் 6 மாதத்தில், நான் 6-7 மாதத்தில் அவர் ரிட்டையர் ஆக போகிறார். அதிகபட்சம் 8 மாதத்தில் ரிட்டையர் ஆக போகிறார். ஸோ இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸில் வந்து அவருக்கு எதிராக ஸ்ட்ராங்காக ஏதாவது வந்ததுன்னா பிரச்சனையாக போயிடும்னு அவரை காப்பாற்றுறதுக்கு, ஏதாவது இதை விட ஒரு கேவலமான Modi central government, union government, மத்திய அரசு இந்திய வரலாறுல இருந்ததா சரித்திரமே இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா 2 கேஸுங்க. ஒரு கேஸில் அப்பட்டமாக உச்சநீதிமன்றத்தோட ஆளுகையில் உள்ள தலையை விட்டு காப்பாற்றுற முயற்சி. இன்னொரு கேஸில் இன்னொரு ஜட்ஜை வந்து அவர் இம்பீச் பண்ணணுன்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்கு ப்ரொசீஜரை தூக்கி போட்டுட்டு எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் ஆடுவோன்றது. இன்ஃபேக்ட் இவங்க ஜட்ஜஸ் ஆக்ட் படி 3 மெம்பர் கமிட்டியை போடாமல் சுப்ரீம் கோர்ட்டோட இன்ஹவுஸ் கமிட்டி ரிப்போர்ட்டை வச்சு இவர் மேலே, யஷ்வந்த் வர்மா மேலே இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்தாங்கன்னா, if somebody goes to the Supreme Court it will be stayed.
Supreme கோர்ட்டில் ஆல்ரெடி இது சம்மந்தமாக யஷ்வந்த் வர்மா மேலே ஒரு எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போகும் பொழுது please go and give your petition to president and the central கவர்மெண்ட்னு judges சொல்கிறாங்க.
Petition சொல்கிறாங்க.
ஏன்னா எங்களோடது இன்னும் நாங்கள் அனுப்பிட்டோம், இதுக்கப்புறம் அட்ஜுகேட்டிங் அத்தாரிட்டி, ஏன்னா அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி தானே டெர்மினேஷனுக்குள்ளே போக முடியும், அந்த power vested on parliament, go and give petition to president and union கவர்மெண்ட்டுங்கிறது தான் சிட்டிங் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்தது.
ம் ஆமாம், கொடுத்தது. அது மட்டும் இல்லை, இப்போ இன்ஹவுஸ் கமிட்டி ரிப்போர்ட் அடிப்படையில் நீ இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர முடியாது. You have to go through it through the judges act.
அப்போ இவருடைய சேகர் யாதவ் கேஸில், ஹேட் ஸ்பீச் கேஸில் நீங்கள் ஜுடிஷியரி எதுவும் செய்யாதீங்கன்னு அவங்களுடைய அதிகாரத்தை ஹோல்டு பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்லிமெண்ட்டினுடைய ஃப்ளோருக்குள்ள அதை டிபேட் ஆகக்கூடாது அப்படின்னு பார்லிமெண்ட்ரியை அண்டர்மைன் பண்ணுறாங்களா அந்த இடம்?
Yes, Shekhar Yadav parliament இப்போ வந்து சேகர் யாதவ் கேஸ் ப்ராப்பராக இம்பீச்மெண்ட்டுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பேசுவாங்க எல்லாரும். அதை மோடி கவர்மெண்ட் லைக் பண்ணாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, இம்பீச்மெண்ட் மோஷனை எடுக்கவே மாட்டார் தன்கர், எடுக்கவே மாட்டார்.
யஷ்வந்த் வர்மா மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கறதும் தன்கர் தான்.
ஆமாம்,
இங்க சேகர் யாதவ் மேல அந்த மோஷன் மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறவரும் அவர் தான்.
அவர் தான். ஸோ இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வரவே விட மாட்டாங்க. கொண்டு வந்தால் நீங்கள் எல்லாத்தையும் பேசணும்.
Everything will be discussed. So Shekhar
வெறும் Shekhar Yadav speech மட்டும் இல்லை, ரீசெண்டாக அந்த மாதிரி வேற communal comments from the judiciary,
எல்லாத்தையும் பேசுவாங்க. Shekhar Yadav speech வந்து கம்ப்ளீட்டாக வெர்பாட்டிமாக அங்கே டிஸ்கஸ் பண்ணப்படும். அதனால் அதை எடுக்கவே மாட்டாங்க.
also the trend of raising such controversial comments from the ஜுடிஷியரியும் பேசப்படும். Last 10 years, last 11 years.
பேசப்படும், எல்லாம் பேசப்படுங்க. இது வந்து சேகர் யாதவை சுப்ரீம் கோர்ட்டோட தண்டனையிலேருந்து காப்பாத்துறது, இம்பீச்மெண்ட்லேருந்தும் காப்பாத்துறது. நீ எங்ககிட்ட விட்டுருன்றது, நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம். அதுக்குள்ளே அவன் ஜனவரியில் ரிட்டையர் ஆகி போயிடுவான். இவ்வளோ தூரம் ஒரு அன்எத்திக்கல், இம்மாரல், இன்ஹியூமன், நினைச்சே பார்க்க முடியாத கேவலமான அரசு இந்திய வரலாறுல இருந்ததே இல்லைங்க. எந்த தர்மமும், எந்த நியாய தர்மமும், எந்த கீழான தொழில் பண்ணுறவனுக்கு கூட ஒரு குறைஞ்சபட்ச நியாய தர்மம் இருக்குன்னுவாங்க. எந்த நியாய தர்மமும் குறைஞ்சபட்ச மனசாட்சி நியாய தர்மங்கள் கூட இல்லாத ஒரு படுமோசமான கேவலமான ஒரு அரசு தான் மோடி அரசு. இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத அட்டூழியம். சுப்ரீம் கோர்ட் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எல்லா ப்ராசஸையும் இனிஷியேட் பண்ணியிருக்கும் போது நீ எங்ககிட்ட விட்டுருன்னு எதுக்கு சொல்கிற? எதுக்குன்னா நீ ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்ட. ஏன்னா எவன் போய் சுப்ரீம் இவரை வைஸ் பிரசிடெண்ட்டை கேட்கறது? அதுக்குள்ளே ஒரு ஜனவரியில் ரிட்டையர் ஆகி போயிடுவார்.
இதனோட இன்னொரு அர்த்தம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, அந்த regime is subscribing those words or communal ரிமார்க்ஸ்ங்கிற அர்த்தம் வருதா?
Exactly, ideologically they are aligning with your politics. Shekhar Yadav எந்த இடத்துல அவர் பேசுகிறார்?
VHP கூட்டம் யூசிசிக்கு ஆதரவாக பேச போயிட்டு யூசிசிக்கு ஆன மீட்டிங் தான் அதுவே.
VHP கூட்டம் பேசின ஒரு ஜட்ஜி நீ சி மீட்டிங் தான்.
ஆக்சுவலாக
சி யூசிசி ஆதரிக்கிறதுக்கு கூட ஒரு ஜட்ஜுக்கு உரிமை இருக்குங்க.
எதிர்க்கிறதுக்கும் வேற
நான் அதை கூட புரிஞ்சுக்கிறேன். யூசிசியோட மெரிட்ஸை பேசுகிற யூசிசி ஆதரித்து ஒரு ஜட்ஜு பேசலாம்.
அவர் லீகலாக பேசல, அதுதான் பிரச்சனை.
எனக்கு எங்கே பேசலான்னு கேட்டிங்கன்னா கோர்ட் ஹாலுக்கு வெளியில் பேசலாம், அல்லது கோர்ட்டில் கூட எனக்கு தெரிஞ்சு ஒப்பீனியனாக கொடுக்கலாம். எஸ், யூசிசி is a மஸ்ட்னு ஒரு ஜட்ஜு சொல்லலாம், அதில் தப்பு இல்லை.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி சார்.
நன்றி சார்.